ஜீவியம் காட்டி கொடுத்துரும். யார் உத்தமர், யார் நல்லவர், கெட்டவர் என்பதல்ல, அவர்கள் அவர்களுடைய கனிகளாலே அறிவீர்கள். இது தெரியாம சபை விசுவாசம் இருக்கக்கூடாது. இதை போதிக்காமல் ஒரு போதகனும் இருக்க முடியாது. கர்த்தர் மேல் கட்டப்பட்ட சபைகள், கர்த்தருடைய வார்த்தையினால கட்டப்பட்டுகிற சபைகள் இப்படித்தான் இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதெல்லாம் எப்படிப்பட்ட கேஸுன்னு சொன்னால், ஆதியாகம புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவர்கள் அவனிடத்துக்கு திரும்பி அவன் வீட்டில் பிரவேசித்தார்கள். அவன் புளிப்பில்லாத அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணி அவர்கள் புசித்தார்கள். ஆதியாகம புஸ்தகம் பத்தொன்பது மூணுல லோத்து கர்த்தருடைய தூதர்களுக்கு விருந்து படைக்கிறான், வருந்தி கேட்டுக்கொள்ளுகிறான். ஐயா, நீ விருந்து படைக்கிறதுனால நீ காக்கப்படுவன் இல்லை, இது தேவநாமம் தரிக்கப்பட்டது தான். அந்த காலத்தில் ஞானஸ்தானம் இல்லை, இது மனம் திரும்பிச்சுனாயே இல்லை, விசுவாசித்து வந்தது. இது விசுவாசத்திலே வந்தது. இது வந்து அந்த பொருளாதாரம் வந்ததுலேருந்து ஆளே மாறியாச்சு. சபை பக்கமே காண்றது இல்லை. எங்க தேவ நிழல் அவனுக்கு வேணாம். ஆபிரகாமுடைய அப்போ ஆபிரகாமை பார்க்குற பொழுது முகம் நாடியெல்லாம் வேறுபடுது லோத்துக்கும் லோத்துனுடைய மனைவிக்கும். பணம் வர வரைக்கும் அவங்கள அங்கிள் அங்கிள்னு சுற்றி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பணம்லாம் வந்தோடனே அது தர வேண்டிய அவசியம் இல்லை, இது ஆபிரகாமுடைய பெருந்தன்மை அல்லது என்னவோ, பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை, சரி கூட இருக்கிறேன்னு சொல்லி சரியாக பகிர்ந்து கொடுக்குறார். அந்த பணம் வந்ததும் பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு அவங்களுக்கு ஆசீர்வாதம் வந்துச்சு. என்ன, ஒன் பிஹெச்கே பத்தலை, பொருட்கள் பெருகிடுச்சு, வாகனங்கள் பெருகிடுச்சு, டூ பிஹெச்கே கார் பார்க்கிங் கொடுக்க மாட்டோம். எனக்கு இந்த மாதிரி இறங்கல, பயங்கரமான கார் வாங்கிட்டோம். இப்போ காருக்கே தனியாக ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தேவை, இடங்கொள்ளாமல் போகிற ஆசீர்வாதம். இப்போது ரெண்டு கிரவுண்டில் லேண்டட் ப்ராப்பர்ட்டியில் ஒரு பங்களா கட்டின்னு அதுக்கு காருக்கு கூர்க்கா எல்லாம் வச்சு அப்படி பார்க்கணுன்னாலே இதெல்லாம் தாண்டி போகணும். நல்லது, வளர்ச்சி, புகழ்ச்சி, சபைக்கு மகிமை, சாட்சி. கடைசியில் இவன் பெரிய குடிகாரனாக போயிட்டான். மது விருந்து தேவ தூதர்களுக்கு படைக்கல, வா ஜீவியத்துக்குள்ளே மது பாஞ்சிடுச்சு, போதை உள்ளே வந்துடுச்சு. ஜஸ்ட் ஒரு பெக், ஒரு ம பெக்கில் ஆரம்பித்து கடைசியில் மக்கு பீப்பான்னு போயிடும். அது அதுக்கெல்லாம் எல்லையே கிடையாது போதைக்கு போயிட்டா. இங்கே எப்படிப்பட்ட ஜீவியம் செஞ்சுட்டு இருந்தான் லோத்து? ஆவியோடும் உண்மையோடும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தோடும் தீர்க்க தரிசன அபிஷேகத்தோடும் நின்னா கர்த்தர், உட்கார்ந்தா கர்த்தர், போனா கர்த்தர், வந்தா கர்த்தர், கர்த்தருடைய வார்த்தை, போ போவாத, செய்யலாம் செய்வானா, இந்த கட்டுக்கோப்பான வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு வெறுப்பாயிடுச்சு. பணம் வர வரைக்கும் அது ப அது அமிர்தமாக இருந்தது, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம எவ்வளோ நாள் டிபெண்டாக இருக்கிறது? ஆம்பளை இல்லை நான், அவங்க அம்மா அந்த வீட்டம்மா சொல்லுங்க, ஆம்பளை இல்லை நீ, அந்த கிழமை பெருசை கேட்டு எவ்வளோ நாள் உட்காந்துருக்கிறது. இன்றைக்கி அந்த கேள்வியை தூக்கின்னு போயிட்டான், நாளைக்கு நம்ம வயசு வந்த பொண்ணு வச்சுருக்கோம், அப்படி போட்டால் என்ன ஆகும்? அப்பனுடைய புத்தி எப்படி இருக்கும்? ஐயோ.